Hello friends, welcome back Siddharvaak channel நண்பர்களே. இன்னைக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஜோதிட கணிப்பை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஜோதிட கணிப்பை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஜோதிட கணிப்பு, என்ன மாதிரியான ஜோதிட கணிப்பு அப்படிங்கிறத எல்லாமே இந்த வீடியோவில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். முதல்ல எதை பற்றிய ஜோதிட கணிப்பு, என்ன மாதிரியான ஜோதிட கணிப்பு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. அதாவது தற்போது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மூன்றாவது மார்ச் மாதமானது பிறந்து நடந்துட்டுருக்கு. மார்ச் மாதத்தில் நிறைய கிரக பயிற்சிகள் நடக்க போகுது. அந்த கிரக பயிற்சிகளால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் மாற்றம் ஏற்படும். அந்த மாற்றமானது ஒரு சில ராசிக்காரங்களுக்கு முன்னேற்றத்தை கொடுக்கும், ஒரு சில ராசிக்காரங்களுக்கு முன்னேற்றத்தை தடுக்கும். ஸோ அதனால் நம்ம ராசிக்கு முன்னேற்றம் இருக்குமா இல்லை முன்னேற்றம் தடுக்குமா அப்படிங்கிறத தெரிஞ்சு பயன்பெறணும். ஸோ அந்த வகையில் இந்த வீடியோவில் ரிஷப ராசிக்காரங்களுக்கு மார்ச் மாதம் என்ன மாதிரி இருக்கும் அப்படிங்கிற விஷயங்களை ஷேர் பண்ண போகிறேன். மார்ச் மாதம் உங்களுக்கு சாதகமாக இருக்குதாமா இல்லை பாதகமாக இருக்குமா அப்படிங்கிறத எல்லாமே உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ மார்ச் மாதம் உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ வாங்க உங்களுக்கான பலனை இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக டீட்டெயில்டாக பார்க்கலாம். கிரக பயிற்சிகளை பொறுத்த வரைக்கும் மார்ச் மாதம் மிகவும் முக்கியமானதாக இருக்க போகுது. அதே சமயம் மார்ச் மாதம் நடக்கக்கூடிய கிரக பயிற்சியால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அதில் ரிஷப ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரி மாறுங்கிறத தான் சொல்ல போகிறேன். ஃபஸ்ட்டு மார்ச்சில் நடக்கக்கூடிய மிக முக்கியமான பயிற்சி என்னன்னா சனி பயிற்சி என்று சொல்லப்பட்டிருக்கு. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் நடக்கக்கூடிய முக்கியமான மார்ச் மாத பயிற்சி சனி பயிற்சி தான். மார்ச் மாதத்தில் நடைபெறக்கூடிய மிக முக்கியமான பயிற்சியான சனி பயிற்சி முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு மீன ராசியில நடக்குது. மீன ராசியில சூரியன் சனி சேர்க்கையானது நடக்க போகுது. மார்ச் பதினாலாம் தேதி அன்னைக்கு சூரியன் மீன ராசிக்கு செல்லக்கூடிய நிலையில சனி பகவான் மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி பயிற்சி ஆக போறாரு. இந்த இரு முக்கிய கிரகங்களும் இணையக்கூடியதுனால மார்ச் மாதமே ஒரு முக்கியமான எச்சரிக்கையான மாதமாக சொல்லப்படுது. இதுல இந்த மார்ச் மாதம் ரிஷப ராசிக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத பார்க்க போறோம். மார்ச் மாதம் வந்து சனி சூரியன் மட்டும் இல்லாம சுக்கிரனுடைய வகர பயிற்சி, புதனுடைய அஸ்தமனம் இதெல்லாம் நடைபெற இருக்கு. இதனால இந்த கிரகங்களுடைய மாற்றம் உங்களோட ராசிகர்களுக்கு மிகவும் நன்மை பயக்கும் என்று ஜோதிடர்கள் சொல்லியிருக்காங்க. மார்ச்சில் உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்கும், சாதகமாக பலன் கிடைக்குமா அப்படிங்கிறத எல்லாமே இந்த வீடியோவில் வந்து தெரிந்து கொள்ளலாம் வாங்க. ஸோ ரிஷப ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு முயற்சிகள்லாம் திருவினையாகும் என்று சொல்லப்பட்டிருக்கு. நீங்கள் ஏதாவது ஒரு காரியத்துக்கு முயற்சி பண்ணிங்கன்னா அந்த காரியம் தடையே இல்லாமல் நடக்கும். அதாவது எல்லா காரியங்களும் உங்களுக்கு தடையே இல்லாமல் நடக்கும் அந்த மாதிரி வந்து சொல்லப்பட்டிருக்கு.
ஸோ உங்களுக்கு ஆக்சுவலி வந்து கார்த்திகை ரெண்டு மூணு நான்கு பாதம், ரோஹிணி மிருகசீரிடம் ஒன்று ரெண்டு பாதம் இதில் பிறந்தவங்களுக்கு கணிப்பு கரெக்டாக இருக்கும். ஸோ ரிஷப ராசிக்காரங்க, இதில் பிறந்த நட்சத்திரக்காரங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஃபஸ்ட்டு உங்களுக்கு கிரகநிலை எப்படியெல்லாம் அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத சொல்கிறேன். அதை முதல்ல இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ராசியில் வந்து குரு, தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் செவ்வாய், பஞ்சமஸ்தானத்தில் கேது, தொழில் ஸ்தானத்தில் சூரியன் சந்திரன் சனி, லாபஸ்தானத்தில் ராகு சுக்கிரன் புதன், இந்த மாதிரி கிரகங்கள் உங்களுக்கு வலம் வரப்போகுது. இதனோட அடிப்படையில் உங்களுக்கான பலன்கள் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ என்ன பலன்கள் நீங்கள் பெறுவீங்க அப்படிங்கிறத ரிஷப ராசிக்காரங்க தெரிஞ்சுக்குங்க. கிரக நிலைகள் மட்டும் இல்லாமல் கிரக மாற்றங்களும் ஆக்சுவலி இருக்குது. கிரக மாற்றங்கள்னு பார்க்கும்போது மார்ச் நாலாம் தேதி அன்னைக்கு சுக்கிர பகவான் வக்ரம் ஆகிறாரு. மார்ச் ஒன்பதாம் தேதி அன்னைக்கு புதன் பகவான் வக்ரம் ஆகிறாரு. மார்ச் பதினாலாம் தேதி அன்னைக்கு சூரிய பகவான் தொழில் ஸ்தானத்திலிருந்து லாபஸ்தானத்துக்கு மாறுறாரு. மார்ச் பதினெட்டாம் தேதி வந்து வகர நிலையில் இருக்கக்கூடிய புதன் பகவான் லாபஸ்தானத்திலிருந்து தொழில் ஸ்தானத்துக்கு மாறுறாரு. மார்ச் முப்பதாம் தேதி அன்னைக்கு புதன் வகர நிவர்த்தி ஆகிறாரு. இந்த மாதிரி கிரக மாற்றங்கள் இருக்கு. கிரக மாற்றங்கள், கிரக நிலைகள் இதனோட அடிப்படையில் நீங்கள் என்னென்ன பலன்கள்லாம் இந்த மார்ச்சில் பெறுவீங்களோ அதை உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். தெளிவாக உங்களுக்கான பலனை நோட் பண்ணிக்கோங்க. சொன்ன சொல்ல காப்பாற்ற குணமுடைய ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த மார்ச் மாதமானது தைரியமாக எதையும் செய்வதற்கு வேலை தோன்றும். அந்த மாதிரி உங்களுக்கு மனநிலை உருவாகும். உங்களுடைய செயல்களால் உங்களுக்கும் மற்றவர்களிடம் இருந்து பாராட்டு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நீங்கள் விருந்து கேளிக்கை நிகழ்ச்சியில் கலந்து கொண்டீங்கன்னா அதில் உங்களால் சாதிக்க முடியும். எதிலும் தயக்கமோ பயமோ இல்லாமல் ஈடுபடணும், அதுதான் உங்களுக்கு நல்லது. தந்தை மூலம் உங்களுக்கு உதவிகளானது கிடைக்கும். அதே சமயம் பூர்வீக சொத்துக்கள் மூலம் வருமானமானது இருக்கும். அதே மட்டும் இல்லாமல் சகோதரர்களுக்குள் ஒற்றுமை குறையும். அதனால் சகோதரர்களுக்குள் ரிஷப ராசிக்காரங்க விட்டு கொடுத்து போகணும் என்று எச்சரிக்கை உங்களுக்கு விடுக்கப்பட்டிருக்கு. அப்புறம் நீங்கள் தொழில் வியாபாரம் செய்பவர்களாக இருந்தீங்கன்னா முழு கவனத்தையும் செலுத்தணும். அப்போ தான் எதிர்பாராத பணம்லாம் உங்கள் கைக்கு வந்து சேரும். அரசாங்கம் மூலமாக நடக்க வேண்டிய காரியங்கள் நடக்கிறது ஈஸியாக இருக்கும். ஸோ பயப்பட வேண்டாம். அப்புறம் உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு தடங்கள் இன்றி எதையும் செய்து முடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பணி தொடர்பான பயணங்கள் வந்து இருக்கும். ஸோ பணி தொடர்பான பயணங்கள் நீங்கள் பண்ண பண்ண தான் உங்களுடைய பயணங்கள் எல்லாமே வந்து உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். அதனால் பயணங்கள் வந்து செய்ய செய்ய உங்களுக்கு எல்லாமே சக்ஸஸ் ஆகும். பயணங்கள் மேற்கொள்ளுங்க.
அப்புறம் கணவன் மனைவிக்கிடையே நெருக்கமானது அதிகரிக்கும். வாழ்க்கை துணையின் மூலம் ஆதாயமானது உங்களுக்கு உண்டாகும். குடும்பத்தோடு புண்ணிய ஸ்தலங்களுக்கு செல்வதற்கு வாய்ப்பு கிடைக்கும். தந்தை வழி உறவினர்களோடு இருந்து வந்த மன சஞ்சலம்லாம் வந்து அகலும். ஆன்மீக எண்ணமானது அதிகரிக்கும். உங்களுடைய பொருட்கள் மீது கவனமாக இருக்கணும். சாதுரியமான செயல்கள் செய்யணும். அப்போ தான் லாபமானது உண்டாகும். இல்லைன்னா லாபமானது உங்களுக்கு உண்டாகாது. ஸோ இது ஒரு எச்சரிக்கையாக உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் பெண்களுக்கு எதிலும் தயக்கமோ பயமோ இல்லாமல் ஈடுபடணும். அப்போ தான் சிறப்பாக எல்லாமே உங்களுக்கு முடியும். பெரியவர்கள் மூலம் உதவிகள் கூட உங்களுக்கு கிடைக்கும். கிடைச்ச உதவிகளை ஏற்றுக்கிட்டு என்ஜாயாக இருங்க. அதாவது என்ஜாய் பண்ணி இருங்க. அப்புறம் கலைத்துறையில் சேர்ந்தவர்களுக்கு எல்லா காரியங்களையும் அதிக கவனம் வந்து தேவை. உங்களுக்கு வெற்றி தேடி தருவதற்கு அதுதான் வழி. தன்னம்பிக்கையானது ஏற்படும். வீண் அலைச்சலை சந்திக்க வேண்டியது இருக்குது. அது மட்டும் கொஞ்சம் பார்த்து இது பண்ணுங்க. அப்புறம் அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு வேலைகள்லாம் உடனே முடியாமல் இழுபறியாக இருக்கும். வெளிநபர்களால் ஏதாவது குழப்பம் ஏற்படலாம். சொந்த விஷயங்களுக்கு அடுத்த ஒரு ஆலோசனைகளை கேட்பதை தவிர்க்கிறது நல்லது. மீறி கேட்டிங்கன்னா அது உங்களுக்கு பேர் ஆபத்தில் முடியும். அப்புறம் மாணவர்களுக்கு கல்வியில் தடங்கள் இன்றி நன்றாக படிப்பீங்க. ஆசிரியர்கள் மற்றும் பெற்றோர் மூலம் கல்விக்கான உதவிகள் கிடைக்கும். ஸோ கிடைச்ச உதவிகளை வந்து முழுசாக வந்து யூஸ் பண்ணிக்க பாருங்கள். இது மாணவர்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் உங்களோட நட்சத்திரத்துக்கு ஏற்பவும் உங்களுக்கு சில விஷயம் சொல்லப்பட்டிருக்கு. அதையும் வந்து ஷேர் பண்ணுறேன். அதையும் இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு ரிஷபராசி கார்த்திகை ரெண்டு மூணு நான்கு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, பணவரவுகள் ஏற்ற இறக்கமாக இருந்தாலும் செலவுகள் கட்டுக்குள் இருக்கிறதுனால எதையும் சமாளித்து விட முடியும். அப்புறம் ஆடம்பர செலவுகள் கூடவே கூடாது. புதிய வீடு மனை வாங்கக்கூடிய முயற்சியில் கவனமாக இருக்கணும். அப்புறம் திருமண வயதாக அடைந்தவர்களுக்கு நல்ல வரன்கள் கிடைக்க பெற்று திருப்தியான மன வாழ்க்கை அமையும். சந்தான பாக்கியமும் கெட்டும். ஸோ இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த மார்ச்சில் கிரகநிலைகளால் இந்த மாதிரியான பலன் கிடைக்கும் என்று சில விஷயம் சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் ரோஹிணியில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. என்னதான் பாடுபட்டாலும் திறமைகளை வெளிப்படுத்த முடியாதபடி தடைகள் ஏற்படும். உங்களுடைய உழைப்பிற்கான பாராட்டுகளை பிறர் தட்டி செல்வாங்க. எதிர்பாராத இடமாற்றங்களால் குடும்பத்தை விட்டு பிரிந்து செல்ல வேண்டியது இருக்கும். தேவையற்ற இடமாற்றங்களால் அலைச்சல்கள் உண்டாகும். ஸோ தேவையற்ற இடமாற்றங்களை தவிர்க்கிறது உங்களுக்கு நல்லது என்று சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் மிருகசீரிடம் ஒன்று ரெண்டு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு மேலதிகாரிகளிடம் பேசும்போது நிதானத்தை கடைபிடிக்கிறது நல்லது.
அடிக்கடி உடலில் பாதிப்புகள் உண்டாகிறதுனால விடுப்பு எடுக்க வேண்டிய சூழ்நிலை உண்டாகும். வரவேண்டிய நிலுவையில் இருக்கக்கூடிய தொகைகள் இழுபறியில் இருக்கும். வெளிநாட்டில் பயணம் மேற்கொள்ள வேண்டியது இருக்கும். ஸோ பயணங்கள் மேற்கொள்ளும் போது பார்த்து மேற்கொள்ளுங்க. ஆக மொத்தம் நட்சத்திரத்துக்கேற்ப உங்களுக்கு சில விஷயம் சொல்லப்பட்டதையும் சொல்லிட்டேன். எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் வந்து ரிஷப ராசிக்காரங்க நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. நீங்கள் இதை பார்த்து தெரிஞ்சு பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து தெரிஞ்சு பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் ரிஷப ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய வீடியோலாம் வந்து போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.